கொழும்பு காலி முகத்திடலில் உள்ள சட்டவிரோத கடைகளை அகற்றுவதற்கான முயற்சியின் போது பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. நேற்று மதியம் துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் வந்தபோது இந்த பதற்றம் ஏற்பட்டுள்ளது.
නැද්ද? එහෙම
යන්න සූදානම් නෑ. කොහොමත් සූදානම් නෑ. අවුරුදු 40ක් මම මෙතන ජීවත් වෙලා වෙන කොයි කියලා මූද තමයි මම බනින්න තියෙන්නේ.
பொது சுகாதார ஆய்வாளர்களின் அனுமதியுடன் பாதுகாப்பான முறையில் வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்கில் காலி முகத்திடலில் சட்டவிரோத வர்த்தகர்களை அந்த இடத்திலிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
எனினும் சிறிது காலமாக அந்த பகுதியில் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் நேற்று மதியம் போலீஸ் அதிகாரிகளுடன் அந்த இடத்திற்கு வந்தனர். இந்த இடத்தில் சிறிது காலமாக வர்த்தகம் செய்து வருவதாகவும், ஆனால் பொது சுகாதார ஆய்வாளர்களிடமிருந்து சான்றிதழ்களை பெற வேண்டும் என கூறி அவர்களை இந்த இடத்திலிருந்து அகற்ற தயாராகி வருவதாகவும் வர்த்தகர்கள் தெரிவித்தனர்.
PHI ලගේ සර්ටිෆිකේට් එක හම්බෙන විදිහට තමයි කොළඹ මහනගර සභාව සීමාව තුල ඉන්න කට්ටියට විතරයි ගෝල් ෆේස් එක වෙළඳාම් කරන්න දෙන්නේ කියලා.
එතකොට මගේ 33 කඩේ ඇවිල්ලා නම්බර් 1 දීලා එතන සෙනගම නෑ.
ඉතින් අයින් කරුවොත් අපිට සහනයක් දෙන්න, අපි ජීවත් වෙන්නේ කොහොමද?
පල්ලෙහාට දෙනවලු. සෞඛ්‍ය ආරක්ෂිතව කරනවා.
එහෙම කියලා තමයි ගිය පාරත් අපි අයින් කරුවේ පෙබරවාරි 4.
මෙතනින් යන්න කියලා කියන්නේ.
මෙතනින් යන්න තමයි මේගොල්ලෝ කියන්නේ, වෙන මොකුත් නෙමෙයි.
எனினும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாளைய தினம் வரை வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட அனுமதிக்கப்படுவதாக துறைமுக மேலாண்மை ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ආණ්ඩුවේ රජයේ කිසිම උවමනාවක් නෑ ඔයගොල්ලෝම පාරට දාන්න. ඕනේ ක්‍රමවේදය හදන්න. ඊට පස්සේ ආයතනය ඔයගොල්ලන්ට විධිමත් ක්‍රමවේදයක් හදයි වඩාත් හොඳ.